என்ன சாமி தெரியல, எது சாமி என்ன விட்டு வந்த? சொல்லு சாமி. உனக்கு சாப்பாடு இல்லையா? உனக்கு கேட்கறது வாங்கி தானே கொடுத்தா. உனக்கு ட்ரெஸ் இல்லையா? ஏன் சாமி இந்த வேஷம் உனக்கு? சொல்லு சாமி, சொல்லு சாமி. என் உடம்பு உடம்புல உடம்புல எங்க சாமி போச்சு காணோம் சாமி? உன் முடியெல்லாம் எப்படி வச்சுட்டு சாமி இருந்தேன்? உன்னை எப்படி சாமி வச்சிருந்தேன்? உன்னை எப்படி சாமி முடி வெட்டி வச்சிருந்தேன்? என்னது சாமி இப்படி இருக்க? கார்த்தி எனக்கு தெரியுதாப்பா? ஏப்பா கார்த்தி
எனக்கு தெரியுதாடா?
கார்த்தி
கார்த்தி வீட்டுக்கு போலாமா? தம்பி கார்த்தி வீட்டுக்கு போலாமா? வா போலாம், நம்ம வீட்டுக்கு போலாம் வா. எழுந்துரு.
கார்த்தி கார்த்தி, ஏன் சாமி எப்படி இருக்க? விட்டுருக்க வந்த கார்த்தி, நான் செத்து விட்டுன்னு வந்தேன் சாமி. நீ நான் இருக்குண்டா. கார்த்தி, ஏன் சாமி இப்படி முடி வச்சிருக்க? கார்த்தி, கார்த்தி, ஏன் எப்படி இருக்கா? உன்னை முடி வெட்டி நல்லா தானே சாப்பாடு கொடுத்தேன். என் கண்ணு இப்படி வந்தா விட்டுக்கண்ணா? சொல்லு கண்ணு.
கார்த்தி எங்களுக்கு தெரியுதா?
யாரு பண்ணது சொல்லுப்பா. கார்த்தியா, கார்த்தி, இங்க பாரு கண்ணு, எனக்கு பார்க்க முடியலடா. கார்த்தி கண்ணா, ஏம்மா தெரியல உனக்கு சாமியா? கார்த்தி, கார்த்தி,
கார்த்தி வீட்டுக்கு போலாமா?
சாமி வீட்டுக்கு போலாமா?
ஆள் இப்போ கொஞ்சம் தெளிவாயிட்டாப்புல.
கார்த்தி சொல்றது சாமி, உன்னை பார்க்கவே எனக்கு தாய் சாமி. என்ன பண்ணி வச்சிருக்க? உன்னை அழகா தானே வச்சிருந்தேன். ஏன் சாமி முடி வெட்டல வளர்த்திட்டு இருக்க?
கார்த்தி வீட்டுக்கு போலாமா? தம்பி வா வீட்டுக்கு போலாம்.
எல்லா விஷயத்துக்கு நீங்கள் எங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் சொல்லுங்கள், நம்ம செஞ்சுருவோம். இப்போ பார்க்கவே எனக்கே ரொம்ப பாவமாக இருக்குது.
கார்த்தி, ஏன் சாமி நான் ஒன்று ஒன்று உன்னை வளர்த்து சாமி.
நீங்கள் வந்து உங்கள் கூட சேர்றது தான் எங்களுக்கு சந்தோஷம். இது பார்க்கும்போது எங்களுக்கே ம உடம்புலாம் சிலுக்குது எனக்கு.
உன்னை நான் ஒன்று
அதனால
ஏன் ஏன் அழுகுறீங்க?
ஒன்று சாமி.
ஆஸ்பத்திரி என்ன செய்யணுமோ செய்யுங்க. ட்ரீட்மெண்ட்
சரியாயிடும். சின்ன பையனாக இருக்காரு. அவங்க குடும்பம் வந்துட்டாங்க.
சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்றான், ஆனால் பசிக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிறான்.
அவங்க அம்மா, அவங்க அக்கா அவங்க வந்திருக்காங்க.
கார்த்தி, வீட்டுக்கு போலாமா?
நீங்கள் ஷேர் பண்ணதுனால தான் இன்றைக்கி அவங்க குடும்பத்துக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு வீடியோ போடுறது வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க. நீங்கள் இந்த வீடியோவை நாங்கள் போட்டதுனால தான் இன்றைக்கி அவங்க குடும்பமே வந்து இன்றைக்கி அவரை வந்து மீட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க. அதனால் இந்த பையன் வந்து ரொம்ப சின்ன பையனாக இருக்கிறதுனால நாங்கள் ரொம்ப ஒரு அஞ்சு நாள் ரொம்ப போராட்டமாக இருந்தோம். அது.
என்ன சாமி தெரியல, எங்க சாமி என்னை விட்டு வந்த? சொல்லு சாமி, உனக்கு சாப்பாடு இல்லையா? உனக்கு கேட்கறது வாங்கி தானே கொடுத்தா. உனக்கு ட்ரெஸ் இல்லையா? ஏன் சாமி இந்த வேஷம் உனக்கு? சொல்லு சாமி, சொல்லு சாமி. என் உடம்பு உடம்புல உடம்புல எங்க சாமி போச்சு காணோம் சாமி? உன் முடியெல்லாம் எப்படி வச்சுட்டு சாமி இருந்தவனை, இப்படி சாமி வச்சிருந்தவனை எப்படி?